சாதிக்க பிறந்தவனின் சகாப்தம். ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையத்தில் பிறந்த இவர் விளையாடும் வயதிலேயே வேலைக்கு சென்றவர் என்ற பெயர் எடுத்தவர். இவருக்கு தந்தையின் அரவணைப்பு இல்லாத காரணத்தால் தனது வாழ்க்கையை அன்னைக்காக அர்ப்பணித்தார். இவருக்கு உறவினர் என்று பெரிதாக யாரும் இல்லை. ஆனால் இவர் உறவினராக கூறுவது அவரது அன்னையை மட்டுமே. இவரது வாழ்க்கையின் நோக்கம் தனது அன்னையை பார்த்து கொள்வது மட்டுமே. மனிதனாக பிறந்தால் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் தோன்றிய போது அவனுக்குள் ஒரு கேள்வி. தான் வாழ்க்கையில் சிரித்த காலங்கள் மிகவும் குறைவு என்பதால் அவனால் பல மக்கள் சிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு முதல் முறையாக டிக்டாக்கில் அவரது காமெடி பயணத்தை தொடங்கினார். இதன் மூலமாக மக்கள் அனைவரும் அவரது வீடியோக்களை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தனர். இதனால் அவருக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்ற பெயரும் வந்தது. காமெடி ஒரு பக்கம் இருந்தாலும் அவரது பேஷனாக டான்ஸும் இருந்தது. இதனை அவரது ரசிகர்கள் ரசிக்க ஆரம்பித்தனர். அவருக்கு உறவினர்கள் இல்லை என்ற குறை ஒரு பக்கம் இருந்தாலும் அவரது உறவினர்களாக நினைப்பது அவரது ரசிகர்களை மட்டுமே. அவரது கனவு எல்லாம் திரைத்துறையில் தான் சாதிக்க வேண்டும் என்பது மட்டுமே. இப்படி சாதிக்க துடிக்கும் இந்த சாதனையாளர் அவரது வாழ்வில் அவர் அடைந்த இன்ப துன்பங்களை நமது ஜெம் டிவியில் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். வாருங்கள் காண்போம்.
காவி எங்க சொல்லுக்கா? நான் வச்சா பண்ணி எல்லாம் மேய்க்கிறது கிடையாது.
இல்லைங்க.
என்ன சாப்பிட்ட?
அதான் சாப்பிடல சொல்றேனே.
வணக்கம் GEM TV நேயர்களுக்கு, நான் உங்கள் கோகிலா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கருங்கல் பாளையம் அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு முக்கியமான பர்சனை நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவரை வந்து நம்ம நேம் சொல்றதுக்கு முன்னாடி அவரை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ என்ன அப்படின்னா, அவர் அவரை வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு கூட யங்ஸ்டர்ஸ் சொல்லலாம். யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை, ஏஜ்டு பர்சன்ஸ் முத கொண்டு சொல்லலாம். வாங்க நம்ம அவரை போய் பார்க்கலாம். உள்ள போனதுக்கு அப்புறம் அவரோட நேம் என்னன்னு நான் சொல்றேன், வாங்க. இப்போ நம்ம அவர் வீட்டுக்கு முன்னாடி வந்துச்சு. அவர் வேற யாரும் இல்ல, அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ராகுல் டிக்கி. அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான கொஸ்டின் கேட்க போறோம். அது என்ன கொஸ்டின், அவர் எப்படி ஆன்சர் பண்றதை நீங்களும் பாருங்க.
வாங்க.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய் துப்பாக்கி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க?
ராகுலே, okay.
Hi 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 fine.
hi bro, எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும். ஆக்சுவலா இன்னைக்கு உங்ககிட்ட வந்து நிறைய கேட்கணும் அப்படின்றதுக்காக எங்களோட டேவை உங்க கூட நாங்க ஸ்பெண்ட் பண்ண வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு அதே மாதிரி நம்மளோட டேவை ரொம்ப சூப்பரா நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
வாங்க
வாங்க பேசலாம், உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
Thank you. வணக்கம் ப்ரோ.
ஹாய், வணக்கம்.
ஆக்சுவலாக உங்களை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து இந்த லாக்டவுன் டைம் அப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருந்து வந்திருக்கோம். ஏன்னா உங்களோட history அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை மட்டும் இல்லை, உங்களோட ஃபேன்ஸோட ஆசை.
ம்
ஸோ அதை தெரிஞ்சுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ம்
ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை பற்றி இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருங்க.
ஹாய் எல்லாருக்கும், நான் தான் உங்கள் Rahul Tiky பேசுகிறேன். நிறைய பேர்த்துக்கு நான் எங்கே இருக்கேன் எங்கே இருக்கேன்னு நிறைய பேர் என் மெசேஜில் கேட்பீங்க. என்னோடய நேட்டிவ் வந்து ஈரோடு. ஈரோட்டில் வந்து கருங்கல்பாளையத்தில் இருக்கிறேன். என்னை தேடி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி பேச போகிறேன், நிறைய என்னை பற்றி சொல்ல போகிறேன்.
ஆமாம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம Rahul Tiky ப்ரோவை பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய பேர் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலும் சரி, டிக்டாக் ஓப்பன் பண்ணாலும் சரி, இந்த யூடியூப் ஓப்பன் பண்ணாலும் சரி, நிறைய லவ் story போட்டு பார்த்துருக்கோம், சும்மா அந்த டான்ஸ் வீடியோ, ஃபன் வீடியோ அந்த மாதிரிலாம் போட்டு பார்த்துருக்கோம். ஏன் வந்து உங்களுக்கு காமெடி அப்படின்ற ஒரு கான்செப்டை நீங்கள் எடுத்தீங்க?
நிறைய பேர்த்துக்கு இப்போ வந்து என்ன சொன்னால், எங்களை மாதிரி இருக்கிற பசங்களுக்கு நிறையா டேலண்ட் இருந்தும் காமிக்க முடியல.
கண்டிப்பாக.
ஸோ நான் வந்து நிறையா டிப்ரெஷனில் இருந்து தான் வந்தேன். ஸோ அப்போ என்ன வந்து இந்த உலகத்துக்கு என்ன தேவை, நம்ம எப்படி திரும்பி பார்க்க வைக்கணுங்கும் போது சிரிக்க வச்சா நம்மளை எல்லோரும் பார்ப்பாங்கன்னு தான் நான் இவ்வளோ ஓன் ரிஸ்க் எடுத்து என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஃபேஸ் வெளியில் இந்த உலகத்துக்கு ஃபுல்லாக தெரியும் அப்படின்னு இப்போதைக்கு பாதி தெரிஞ்சிருக்கு. இன்ன வரைக்கும் நான் சிரிக்க வச்சிட்ருக்கேன். அதனால தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த காமெடி நான் சூஸ் பண்ணது.
Super super super. இன்னொன்று வந்து இந்த நீங்கள் காமெடி பண்ணும்போது யாராவது பேட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களா?
நிறையா இப்போ வரைக்கும் அது ஹேட்டர்ஸ், அது அதை பார்த்தா நான் வந்து இப்போ என்னோடய ஸ்ட்ரெஸ் பஸ்டருங்கிற நேமோ இப்போ உங்களால் நிறையா மறந்து நான் சிரிச்சிட்ருக்கேங்கிற ஒரு நேமும் எனக்கு கிடைக்காது. நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கும் போது நாலு வார்த்தை உங்களால் நான் நிறைய சிரித்தேன் ப்ரோ அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அப்போ வந்து எனக்கு ஹேட்டர்ஸ் பெருசாக தெரியாது. அந்த மாதிரி வேர்ட்ஸ் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
நான் வந்து நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். யங்ஸ்டர்ஸ் மட்டும் நீங்கள் கவர் பண்ணல, நிறைய ஏஜ்டு பீப்புளையும் நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அவங்க நிறைய டிப்ரெஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்கள எல்லாமே நீங்கள் ரொம்ப சிரிக்க வைக்கிறதா நாங்கள் நிறைய உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக
அதில் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கமெண்ட் அப்படின்னா என்ன இருக்கும்?
பெஸ்ட்டு கமெண்ட் அப்படின்னா அது சீரியஸாக நான் ஒரு டைம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தேன். அது என்னென்னா, ப்ரோ நான் ஒரு டூ டேஸ் வந்து என்னோடய லவ் அப்செட்டில் நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். சும்மா சஜஷனில் உங்கள் வீடியோஸ் பார்த்தேன். ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து அந்த கிளிப்பு போட்டு அந்த முறம் அடித்த வீடியோ ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதை பார்த்து நான் உள்ளே உங்கள் ஐடியில் போய் பார்க்கும்போது நான் சூசைட் அட்டம்ப்ட் வரைக்கும் இருந்த மைண்ட் செட்டு உங்கள் வீடியோ பார்த்ததும் இது இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை மறந்து நான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அந்த ப்ரோக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியிருந்தேன்.
Super super.
அதுதான் பெஸ்ட்டு கமெண்ட் என்னோட இன்ஸ்டாவில் அப்படின்னா.
இந்த மாதிரி டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்றது வந்து ரொம்பவே கஷ்டம்தான். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் அந்த ஹார்ட் ஒர்க் அப்படின்றத வந்து நீங்கள் பண்ணுறதை நாங்கள் வந்து கண்ணார பார்த்துருக்கோம். ஏன்னா சில வீடியோஸில் வந்து நீங்கள் சென்னையெல்லாம் வரும்போது நீங்கள் பண்ணுறதை நாங்கள் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறத விட நான் ஒரு ஆடியோ சேவ் பண்ணும்போது இது பண்ணால் நமக்கு கண்டிப்பாக சிரிக்க வச்சிடலான்னு எனக்குன்னு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். கண்டிப்பாக அதை எப்படியோ என் மூஞ்ச கேவலமாக காமிச்சது மக்களை சிரிக்க வச்சிருவேன். அந்த ஆடியோ நான் பார்த்தேன்னா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு டேக் டூ டேக் அந்த மாதிரி முடிச்சிருவேன். அதுதான் பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுன்னா.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. இன்னொன்று வந்து உங்களோட ஆடியோக்கு வந்து ஒருத்தர் வாய்ஸ் கொடுப்பார்ல, அவரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா அவரோட வாய்ஸ் எல்லாம் நீங்கள் நிறைய ரீச் ஆயிருக்கீங்க.
அவர்
ஸோ அவரை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
அவர் வந்து சத்யராஜ் அண்ணன் வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா ரொம்ப ஒரு புவர் தான் அவர். ஏன்னா அவர் வாய்ஸ் வந்து எனக்கு யாருன்னே தெரியாது. எனக்கு வந்து பீப்புள் சஜஸ்ட் பண்ணாங்க. அதை பண்ண போய் தான் நான் வந்து என்ன இவர் சும்மா இப்படி பண்ணிகிட்ருக்காருன்னு தான் ஜஸ்ட் ஒரு டூ ஆடியோ அவரோட ஆடியோ எடுத்து பண்ணேன். வேறு லெவலில் கொடுத்துச்சு, வந்து பெஸ்ட்டாக கொடுத்துச்சு அந்த வீடியோ ரீச்சிங்லாம். அப்புறம் வந்து அவரே இப்போ எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்காரு, உன்னால தான் தங்கம் நான் ஃபேமஸாக இருக்கேன் அப்படின்னு. நிறையா ஆடியோஸ்லாம் எனக்கு அனுப்புவார். நான் எப்படி இருக்க தங்கம், சாப்பிட்டியா அப்படிம்பாரு. இன்னும் நிறையா அவரோட வாய்ஸ் நிறையா போட்டுட்ருக்கேன், உன்னால தான் நான் பெரிய ஆள் ஆனேன்னு சொல்லுவார். அப்படிலாம் இல்லைங்கன்னா நீங்கள் பண்ணுற ஆடியோனால தான் நான் பெரிய ஆள் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர்கிட்ட நான் வந்து காமாக போய்க்கிறேன்.
சூப்பர் சூப்பர். நீங்கள் வந்து தனியாக இருந்து இது ஒன்று பண்ணாமல் வந்து ஒரு ஆடியோ ஆடியோ சப்போர்ட்டில் நீங்கள் இதை பண்ணுறீங்க, ரொம்பவே சந்தோஷம். அது இல்லாமல் அந்த சத்யராஜ் அண்ணாக்கு நாங்கள் ரொம்பவே thanks சொல்லிக்கிறோம். சீரியஸாக நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் ரீச் ஆனதுக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அவர் காரணமாக இருந்தார். ஏன்னா நாங்கள் எல்லாமே நோட் பண்ணோம், யார் இந்த வாய்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத நாங்கள் எல்லாமே நோட் பண்ணோம். சத்யராஜ் அண்ணாக்கு நாங்கள் ஒரு ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறோம். ஓகே ப்ரோ, இந்த காமெடி அப்படின்றதெல்லாம் ஒரு பட்சத்தில் இருந்தாலுமே உங்களோட பர்சனல் அப்படின்றது வந்து உங்கள் ஃபேமிலி அப்படின்லாம் இருக்குது. ஸோ உங்கள் ஃபேமிலி பற்றி நீங்கள் ஒரு சின்ன வேர்ட்ஸ் எப்படி சொல்ல வரீங்க? அப்பா, அம்மா, நீங்கள் இதெல்லாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.
ஃபேமிலியில் வந்து எப்போவுமே நான் அம்மா மட்டும்தான். எனக்கு அம்மா, அம்மாவுக்கு நான் அந்த மாதிரி தான் இருக்கிறோம். அப்பா வந்து இருக்கார், பட் எங்கள் கூட இல்லை. ஒரு ஃபோர் இயர்ஸாக வேறு ஃபேமிலியோடு இருக்கிறாரு. அதிலிருந்து தான் நிறைய டிப்ரெஷன்ஸ் தான் அதுவும். ஏன்னா அப்பா இல்லாத பசங்களுக்கு ஒரு வழி தெரியும், அது ரொம்ப கொடுமை, நரகம். ஏன்னா அப்பாவோட சென்சிட்டிவிட்டி வந்து ஒரு பையனுக்கு இல்லை அப்படின்னா அவன் வளர்றதே எதுவுமே தெரிஞ்சிக்காமல் மைண்ட் செட் இல்லாமல் தான் வளருவான். அந்த மைண்ட் செட்டில் தான் நான் இருந்து வந்திருக்கேன். நிறையா இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன். என்ன சொல்கிறது, இப்போ நார்மலாக ஒரு பையன் வந்து ஒரு அப்பாவுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தோ கூட்டிகிட்டு போகும்போதோ அந்த ஃபீல் ஒரு பையனுக்கு, அப்பா இல்லாத பையனுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அதை நான் அனுபவிச்சுட்ருக்கிறேன் இப்போ வரைக்கும். அதெல்லாம் மறந்து நான் சிரிக்க வைக்கிறதுக்கு இந்த இன்ஸ்டா ரீல்ஸ் ஒரு ஒரு ஹாபியாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
அப்பா இருந்தும் இல்லை அப்படின்ற கஷ்டம் வந்து எங்களுக்கு நல்லாவே புரியுது. பட் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, உங்கள் அப்பா உங்கள் அப்பா உங்களுக்கு காமிக்கிற பாசத்தை எக்ஸ்ட்ராவே உங்கள் அம்மா உங்கள் மேலே காமிக்கிறாங்க. ஸோ அந்த அப்பான்ற இல்லாத குறையை வந்து உங்கள் அம்மா ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் அதை வந்த இப்போ இன்றைக்கே நாங்கள் வந்து உணர்ந்துட்டோம் அதை.
கண்டிப்பாக
ஸோ வந்து அந்த அப்பா அப்படின்ல வந்து நீங்கள் என்றைக்குமே கவலைப்படாதீங்க, உங்கள் அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே. ஸோ வந்து அவங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிங்க, உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
கண்டிப்பாக.
இன்னொன்று வந்து நீங்கள் வந்து இவ்வளோ காமெடி பண்ணுறீங்க, இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்? நீங்கள்
நான் வந்து ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து டென்த்து முடித்தேன். தென் மார்க்லாம் கம்மி தான், டிப்ளமா தான் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் தான் அப்பாவோட ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் அது டிப்ரெஷன் ஆகி ஃபீஸ் கட்ட முடியாமல் போய் அந்த ஸ்டடியை ஸ்டாப் பண்ணிட்டு தான் நான் ஒர்க்குக்கு போக ஆரம்பித்தேன்.
இப்போ நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஆக்சுவலாக?
ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் என்ன ஒர்க்கு பண்ணேங்கிறது மக்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, இவன் பார்க்க பெரிய ஆள் பணக்காரன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பா விட்டு போனதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு மொத மொத நான் என்ன சொல்கிறது, கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்ச ஒரு வேலை வந்து செப்பல் கடை, செருப்பு கடைக்கு போனேன். அப்போ வந்து அம்மா கொஞ்சம் மென்டலி அப்செட்டில் இருந்தாங்க. அவங்க அப்செட்டாக இருந்ததுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த டிப்ரெஷனில் அம்மா இருந்தனால சரி அம்மா எதுவும் கேட்க முடியாதுன்ட்டு நானாக ஒர்க் தேடி பண்ணேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் அம்மா கூட தெரியாது. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அந்த ஒரு ரெண்டு நாள் சாப்பாட்டுக்கொசரம் நான் ட்ரைனேஜ் க்ளீனிங் பண்ணேன். அப்புறம் நிறைய வீட்டோட கார் போய் துடைப்பேன். அது எப்படி கேட்கணும்னு தெரியாது. உங்கள் காரை தொடச்சி தரேன், எனக்கு ஒரு நூறுரூவா தாங்க அப்படிம்பேன். ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணி தருவேன். க்ளீன் பண்ணி கொடுத்து என்னோடய வஸ் எங்கள் அம்மாவோட பசியும் என்னோடய பசியும் நான் அப்படி ஆற்றிக்கிட்டேன். ரோட்டில் வித்த காமிச்செல்லாம் பொழைச்சிருக்க ஒரு காலம் உண்டு. அதெல்லாம் அது அப்பா இல்லாத டிப்ரெஷன் அப்போ இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னா என்னோடய மைண்ட் செட்டு இப்படியும் நம்ம ஒரு சேஞ்சு பண்ணலாம், மைண்டை நம்ம மாற்றலாம் அப்படின்னு. ஸோ தயவு செஞ்சு ப்ளீஸ் ஒரு அப்பாவாக ஒரு பையனை வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா அவங்களோட கடைசி வரைக்கும் இருங்க. அவங்களுக்கு ஒரு க்ரியேட்டிவ் மைண்டு நிறையா கொடுங்க. ஏன்னா இந்த உலகம் அப்படி இல்லை. எங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம் நிறையா கஷ்டம், அப்பா இல்லாத ஃபீல் ரொம்ப கஷ்டம். ஸோ சாரி, ஒரு அப்பாவாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பசங்களை பயங்கரமாக வளர்த்துங்க, விட்டு போகாதீங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு பெற்றுக்காதீங்க அப்படி நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன மாதிரி இருக்கிற பசங்களுக்கு அது புரியும். அது உங்கள் ஷோ மூலிமா நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
கண்டிப்பாக எங்களுக்கு புரியுது உங்களோட கஷ்டம், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு பொசிஷனுக்கு வந்து இருக்கீங்க அப்படின்னுட்டு. ஆனால் நிறையா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கள் மூலியமாக வந்து இப்படி இருக்க பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக மாறணும். குழந்தைங்க பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஃபஸ்ட்டு வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும், அவங்களோட சந்தோஷமும் இருக்கணும், அதுக்கு ஈக்குவலாக குழந்தைங்களோட சந்தோஷத்தையும் பார்க்கணும். ஸோ வந்து இது மூலிமா பார்க்குற எல்லா பேரண்ட்ஸுமே நீங்கள் வந்து இவரோட வாழ்க்கையை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களோட குழந்தைங்களோட கனவு என்னன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க, அதை நீங்கள் பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கு இல்லை, பட் அந்த குழந்தைங்களோட கனவு என்னன்னு கேளுங்க ஃபஸ்ட்டு நீங்கள்.
ஸோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாலே உங்கள் குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சரிங்க சார். நெக்ஸ்ட் வந்து ப்ரோ, இப்போ வந்து நம்ம ஃபேமிலி இதை பற்றி எல்லாம் பேசியாச்சு. நம்ம இப்போது வந்து அம்மா அப்படின்ற பார்ட் வந்து உங்கள் கூட வந்து இப்போ ரொம்ப நாளாக வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து அப்பா இல்லாத பட்சத்தில் வந்து அம்மா ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு எல்லாமே உங்களுக்கு அம்மாவாக தான் இருப்பாங்க. ஸோ உங்கள் அம்மா பற்றின சில வேர்ட்ஸ்.
எல் என்ன கேட்டாலும் அது கடன் வாங்கியாவது பெரிய காரணாலும் நாளைக்கே வந்து நிற்கும் எங்கள் வீட்டில், அந்த அளவுக்கு கடன் வாங்கிடுவாங்க. அது நான் எப்படியோ ஒர்க் போய் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் அதை கட்டிடுவேன். என்னன்னாலும் வாங்கி தந்துடுவாங்க. ஃபோனுனா ஃபோன், ஐஃபோனா ஐஃபோன், எதுனாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அது பட்டு கஷ்டப்பட்டு கடன் வாங்கியாவது காமிச்சிக்காமல் எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. அது எங்கள் அம்மாட்ட பிடிச்சது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் அப்பா இல்லைங்கிற ஒரு குறை எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, உடம்புல நிறையா பிரச்சனைகள் இருக்குது. எங்கள் அம்மா நான் வேலைக்கு போகாமல் தடுத்து நிறுத்தி இப்போ நான் அவ்வளோ போயிட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது. பட் அம்மாவுக்கு நான் வந்து கஷ்டத்தை இல்லாமல் நான் ச நல்லா நல்லா வேலை செய்கிறேன் அப்படின்னு சிரிச்சுட்டே பண்ணிடுவேன். ஏன்னா பசங்களோட லைஃப் அப்படி தான் இருக்கும். அதான் டிப்ரெஷன் இல்லாமல் அம்மா கிட்ட ஜாலியாக போகிறேன் ஜாலியாக வரேன் தான் இருப்பாங்க. அதனால் எங்கள் அம்மா பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்பவுமே உயிர். அது எல்லா பசங்களுக்கும், எங்களை மாதிரி இருக்க பசங்க எல்லாத்துக்குமே உயிர். அவ்வளோதான்.
அம்மா பற்றின வார்த்தைகள் ரொம்ப அழகாக சொன்னீங்க நீங்கள். இப்போ என்ன அப்படின்னா, என்னதான் அம்மா ஒரு பார்ட் இருந்தாலுமே ஒரு பையன் டிப்ரெஷனில் இருக்கும்போது அவனுக்கு கண்டிப்பாக இன்னொரு உதவியும் தேவைப்படும். ஸோ அந்த லவ் அப்படின்ற ஒரு டாபிக் நிறைய பேருக்கு வரும். உங்களுக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் இங்கே மூலியமாக இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ அந்த லவ் அப்படின்ற பார்ட் வந்து உங்கள் லைஃப்பில் இருந்திருக்கா, இருக்கா, இல்லை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் நிறையா இருந்திருக்குங்க. என்ன சொல்கிறது, நிறையா
நிறையா இருந்திருக்குன்னா வந்து நிறையா பேர்த்துக்கு இருந்திருக்கா, இல்லை வந்து ஒரு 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 லவ் வந்து நிறைய நாள் இருந்திருக்கா?
ஒரு லவ்னு சொல்கிறத விட ப்ரப்போஸ்கள் நிறையா வந்திருக்கு.
சரி,
பட் அதில் நானும் உண்மையாலாம் இருந்தேன். எல்லா பசங்களும் பேசிக்காக நடக்கிறது தான். எனக்கு ரொம்பவே அது நடந்துருச்சு. இதுதான்டா லைஃபு அப்படின்னு ஜஸ்ட் ஒரு நரகம் ஒரு படி ஏறிட்டு அதை இறக்கி விட்ட மாதிரிலாம் நிறைய நடந்துருச்சு. அதில் வந்து என்ன சொல்கிறதுனா, நான் வந்து டூ டைம்ஸ் சூசைட் பண்ண ட்ரை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக மூணாவது டைம் பண்ணிட்டேன். அம்மா தடுத்து நிறுத்தினாங்க. அந்த அளவுக்கு நாங்களாம் இருந்தவன் தான். யாரும் நம்ப மாட்டீங்க, அதான் உண்மை. ஒரு பொண்ணுனால நிறையாவே அனுபவித்தேன். அது விலகி போன எயிட் மந்த் இந்த ரூம்லேயே தான் நான் டிப்ரெஸ்டாக எயிட் மந்த் நான் தனியாக தான் இருந்தேன். வேலைக்கும் போகாமல், நான் எதுவும் பண்ணாமல், அம்மாவையும் கண்டுக்காமல் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் இருந்து தாண்டி தான் சரி நம்ம ஏன் அந்த மாதிரி இருக்கணும், அவங்களுக்கே அவ்வளோ திமிரு போகிறாங்க, இன்னொரு பையன் கிடைக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம ஏன் அந்த மாதிரி இருக்கணும், நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது, டேலண்ட்டை உலகத்துக்கு காமிப்போம், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நிற்போம் வெளியில் அப்படிங்கிற ஒரு திமிரு எனக்கு வந்துச்சுனால தான் இன்றைக்கி ஒரு குட்டி குழந்தைனாலும் ராகுல் அண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, இந்த கிளிப்பை மாட்டிட்டு பண்ணுற அண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் நிற்கிறேன். அதை அவங்க பார்ப்பாங்க என்னைக்காவது ஒரு நாள்.
அதுதான் என்னோட இது. இதுதான்.
நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு பொண்ணு நம்ம லைஃப் விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே எந்த ஆணுமே கவலைப்படக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம நம்மளை விட்டு ஒரு விஷயம் போகுது அப்படின்னா அதை விட பெஸ்ட்டாக நம்மளுக்கு கடவுள் வந்து தேர்ந்து வச்சிருக்காரு. ஸோ அதனால் நம்ம கிட்ட இருந்து போகிற விஷயத்த நினச்சி நீங்கள் என்றைக்குமே கவலைப்படாதீங்க. உங்கள் அம்மா இருக்காங்க. ஸோ வந்து உங்கள் அம்மா வந்து இப்பயே கரு நிறைய கனவெல்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம பையனுக்கு வந்து அப்படி பொண்ணு பார்க்கணும் இப்படி பொண்ணு பார்க்கணுன்னு. அது அம்மா பார்த்தாலும் சரி, இல்லை வந்து உங்களை தானாக தேடி வந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் விரும்பி எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உங்களோட விருப்பம் தான். பட் உங்கள் லைஃப்க்கு எல்லாமே இந்த இந்த நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது இதுக்கு எல்லாமே ஒத்து போகிற மாதிரி, உங்களையும் புரிஞ்சிக்கிற மாதிரி, மெயினாக உங்கள் அம்மாவையும் புரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம்.
கண்டிப்பாக.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம லவ் அது இதுன்னு எல்லாமே பேசியாச்சு. ஒரு பக்கம் வந்து லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் விஷயம் இருந்துச்சு அப்படின்னாலுமே வந்து இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு இன்னொரு மேலே வந்து லவ் இருக்குது அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து உங்களை பற்றி நாங்கள் சர்ச் பண்ணும்போது அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னா இந்த டான்ஸு. இந்த டான்ஸுன்றது வந்து நீங்கள் ரொம்ப பிரியப்பட்டு பண்ணுறீங்க அப்படின்றத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் சில வீடியோஸ்லலாம் நீங்கள் போடும்போது சரி, நீங்கள் நார்மலாக தான் ஒரு வீடியோ போடுவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸில் இருந்தாலும் எல்லாம் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்கள் பண்ணுறது. நீங்கள் எப்போயிலேருந்து இந்த டான்ஸ் கற்றுக்கிறீங்க? இப்போ என்ன பொசிஷனில் இருக்கீங்க? இந்த டான்ஸ்க்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே டான்ஸ் தான். டான்ஸ் வந்து நானே கற்றுக்கிட்டேன். ஒரு ஃபோர்த்துலேருந்து நானே எயித்து வரைக்கும் கற்றுக்கிட்டேன். அப்புறமா தான் நான் கிளாஸ் போக ஆரம்பித்தேன். தென் கிளாஸ் போய் அங்கே மாஸ்டர் எனக்கு டீச் பண்ணார். தென் இப்போ வந்து நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா என்னோடய ஒர்க் அப்படி, நைட் ஷிஃப்ட்டு போகிறேன், தென் லாக்டவுனு, நைட் ஷிஃப்ட்டு போகிறனால கிளாஸுக்கு சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பட் நானே தான் ஆடி கற்று சும்மா இருக்கிற டைமில் ரூம்ஸில் சும்மா ஏர்பாட்ஸ் போட்டு எதானாலும் ப்ராக்டிஸ் பண்ணி நானே பண்ணி மக்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு, என்னாலேயும் முடியும், இதுவும் முடியும் அப்படிங்கிறது. டான்ஸ் ரொம்ப உயிர். ஆக்டிங் ஃபஸ்ட்டு, டான்ஸ் அதுக்கு மேலே எனக்கு ரொம்ப உயிர், அவ்வளோதான்.
நீங்கள் டைம் கிடைக்கும்போது டான்ஸ்க்கு ஆடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பட் உங்களோட ஒர்க்கிங் டைம் என்ன? நீங்கள் எப்போ வீடியோ பண்ணுவீங்க? எப்போ இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் டான்ஸ் பண்ணுவீங்க? இதெல்லாம் வந்து சொல்கிறீங்களா எங்களுக்கு கொஞ்சம்?
நைட்டு வந்து தான் நான் ஒர்க்கு பண்ணுறேன், நைட் ஷிஃப்ட் தான் பண்ணுறேன். எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஒர்க்குக்கு போகிறேன் அப்படின்னா காலையில் எப்போ வரும்னு எனக்கே தெரியாது. காலைல வந்துட்டு என்கிட்ட டிராஃப்டில் வீடியோஸ் இருந்தால் நான் அதை அப்லோடு போடுவேன். இல்லைன்னா வேறு வழி இல்லாமல் உட்காந்து அந்த நைட் ஷிஃப்ட் போன இதுலேயே உட்காந்து அந்த வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பத்து டேக் பதினஞ்சு டேக் போய் அதை சாட்டிஸ்ஃபையாக கொடுக்கணுன்னு அந்த வீடியோ பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக்கில் மறுபடியும் எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு ஓடுவேன். அந்த கேப்பில் சப்போஸ் தூக்கங்கி சப்போஸ் தெரியல யாரோ ஃபோன் பண்ணுவாங்க, அப்படி இருக்க சொல்ல எந்திரிச்சிட்டேன்னா சும்மா ஏர்பாட்ஸ் போட்டு எந்த சாங்காக இருந்தாலும் ஜஸ்ட் கேட்டுட்ருப்பேன். அதுதான் ஒரு ஹாபியாக வச்சுருப்பேன். டான்ஸ் ஒரு பக்கமும் இருக்கும், வீடியோக்குன்னு ஒரு டைம் இருக்கும். ஆனால் மக்களுக்கு எப்படியாவது வீடியோ நான் செலுத்திடுவேன். ஏன்னா ஒரு நாள் வீடியோ போடலனாலும் ப்ரோ ஏன் எனக்கு வீடியோ வரலன்னு எனக்கு மெசேஜ் வந்துடும் நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து. ஸோ அதனால் அதை மறக்காமல் போட்டுருவேன்.
இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலி, இன்ஸ்டாகிராமு, உங்களோட பர்சனல் லைஃப், உங்களோட ஒர்க் லைஃப் நீங்கள் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. சொல்லியிருந்தாலுமே வந்து இந்த கனவு அப்படின்றது வந்து எல்லா மனுஷனுக்குமே வந்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது நடக்கிறது நடக்காதது அது அடுத்த விஷயம். பட் கனவு காணுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன கனவு இருக்கு?
பெருசாக ஒன்றும் இல்லை. நம்மளோட ஆக்டிங் யாராவது ஒருத்தராவது ஒரு பெரிய செலிப்ரிட்டியோ இல்லை நம்மளை மாதிரி இருந்து இப்போ கஷ்டப்பட்டு இப்போ சிவகார்த்திகேயன் அண்ணா, விஜய் டிவி புகழ்னா அவங்கள மாதிரிலாம் என்னைக்கா ஒரு நாள் அவங்களா நம்மளை பார்த்து யாரோ ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டு வாடா தம்பி இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு யாரோ சொல்லுவாங்கன்னு ஒரு ஆசை. உலகத்துக்கு நான் ஃபுல்லாக தெரியணும். அது நான் காமெடியாவாக இருந்தாலும் சரி, ஒரு என்னவாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் நான் தெரியணும், ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னு ஒரு நேம் அவார்டு வாங்கணும்னு ஒரு ஆசை. ப்ளஸ் வந்து ஒரு சொந்த வீடு, அம்மா உட்கார வச்சு சாப்பிட வைக்கணும், அவ்வளோதான். இப்போ சும்மா சம்பளம் வாங்குற சாப்பிட வைக்கிறேங்கிறது வேறு. என்ன இருந்தாலும் ஒரு சின்ன வீடு, ஒரு சொந்த வீடு, எங்கள் ரெண்டு பேருனாலும் ஒரு சின்ன சொந்த வீடு மாதிரி வாங்கி அம்மாவை வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாருமே சொல்லுவாங்க விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது வந்து நினச்சதை விட நல்லாவே நடக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இப்போ இதை பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் கூட பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்க பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து உங்களோட வீடியோ வந்து திருப்பிட்டு போகிற ஆள் யாருமே இல்லை, அதை பார்த்துட்டு போகிறவங்க தான் இப்போ வரைக்குமே இருக்காங்க. அது குழந்தையில இருந்து சரி, ஏஜ்டு பீப்புள்ஸ்லேருந்து எல்லாமே அப்படி தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாகவே கிடைக்கும். உங்களோட வீடியோ பற்றியும் நீங்கள் வந்து நிறைய வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். என்னதான் நீங்கள் காமெடி பண்ணாலுமே இந்த ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருப்பாங்க. என்னடா இவன் மட்டும் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறாமப்படுறவங்க இருப்பாங்க. தன்னால் பண்ண முடியலையே அப்படின்றவங்க தான் பொறாமப்படுவாங்க எப்பவுமே. ஸோ அவங்கள பற்றி நீங்கள் கொஞ்சம் சில வேர்ட்ஸ் சொல்லுங்க.
ஹேட்டர்ஸ் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான், நிறைய பேர் இவன் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறான், இவனுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வருது, சில பேர் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை தடுத்துட்டு இருக்கிறாங்க இன்னுமே. இந்த வீடியோலாம் சும்மா ஒரு ஃபன்னாக எடுத்துக்கோங்க, சீரியஸாக பார்க்காதீங்க, டான்ஸுக்கும் சரி ரீல்ஸுக்கும் சரி சும்மா ஜஸ்ட்டு டைம் பாஸாக பாருங்கள், இதை ஏன் ஒரு ஹாபியாக எடுத்துக்கிறீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் எங்களோட கஷ்டம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு தான் அந்த எப்படி சொல்கிறது வக்கு இல்லை அப்படின்னா எங்களுக்கும் அது இல்லைங்கிற மாதிரி தான் எங்களை இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னுமே முன்னாடி விட்டு பின்னாடி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் என் கூட இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படி. அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இது என்னோடய வாழ்க்கை, என்னோடய ரூல், நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என்னால் முடிஞ்சாலும் சந்தோஷப்படுத்துவேன். அதை நீங்கள் என்ன தான் கேட்டு போட்டு தடுத்தாலும் அது என்றைக்கா இருந்தாலும் உடச்சிட்டு வெளியே வர்றது தான் என்னோடய வேலையாக இருக்கும். நான் அவங்களுக்கு அதான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலையா போகலாம் அப்படி தான் நான் சொல்லணும்.
நிறைய வீடியோவில் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ வந்து ஒரு குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன் நீங்கள் எங்களுக்காக பண்ணி காமிங்க. ஏன்னா அந்த கேர்ளிஷாக நீங்கள் பண்ணுவீங்கல்ல, அதெல்லாம் பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம் டேரெக்டாகவே. அவர் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அது குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன் நீங்கள் பண்ணி காமிங்க.
அது என்னங்க திடீர்னு இப்படிலாம் கேட்குறீங்க?
இல்லை பரவாயில்ல, ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன் அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் அதை லைக் பண்ணியிருப்பாங்க. இந்த எக்ஸ்பிரஷன் நல்லா இருக்கு ப்ரோ உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு எங்களுக்காக கொடுங்க.
அது நிறையா பேர் சொல்கிறது என்னென்னா, லவ் வீடியோக்கு சொல்லுவாங்க.
இது நினச்சிக்காதீங்க, சீரியஸாக லவ் வீடியோக்கு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னென்னா நாக்கு ஒன் சைடாக நான் கடிச்சிட்டு ஒரு மாதிரி கண் அடிப்பேன், அது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்பாங்க. அதை வேணால் நான் பண்ணி காமிச்சிடுறேன்.
ஆ அதுதான் பண்ணி காமிங்க. அதுக்கப்புறம் உங்களோட அந்த காமெடி அதையும் நீங்க பண்ணி காமிக்கணும்.
காமெடி சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நான் காமெடியே பண்ணிடுறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ரீல் நான் எடுக்க போகிறேன் அப்படின்னா அந்த ஆடியோ கேட்டுக்குவேன். ஃபஸ்ட்டு என் மூஞ்சி ஃபஸ்ட்டு போகிறது என்னென்னா அதுதான் போகும். மெயினாக எனக்கு அப்படி தான் போகும். இதே ரொமான்டிக் வீடியோ அப்படின்னா ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கேர்ள் இருக்கிறதா நினச்சிக்குவேன். கேர்ள் இருக்கிறதா அவங்கள சைட்டிங் பண்ணுறது மாதிரி இருந்தால் தான் அந்த வீடியோ நமக்கு ஏறும். ஸோ ஏதோ ஒரு பொண்ணை நினச்சிக்கிட்டு அப்படிம்பேன். அதுதான். இதை வந்து எப்படி எனக்கு யாரும் என்னை எதோ திட்டிடாதீங்க, அவங்க கேட்டாங்கன்னு நான் பண்ணேன். வியூவர்ஸ்க்கு எதுவும் கோவம் வராமல் இருந்தால் ஓகே.
அவர் வந்து ப்ரோ வந்து எனக்காகலாம் பண்ணலை, பார்க்குற கேர்ள்ஸ்க்காக தான் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து நீங்கள் அதை நல்லாவே எடுத்துக்கலாம், சந்தோஷமாகவே எடுத்துக்கலாம். இன்னொன்று இந்த காமெடியில வந்து நீங்கள் அந்த மூஞ்சி சுழிச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த நிறைய வந்து இந்த வாய்ஸ் மாதிரி பேசுவீங்கல்ல நீங்கள்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி குரல் மாற்றி எல்லாம் நீங்கள் பேசுவீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த பழி காமிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில்.
பழி காமிக்கிறதுன்னு சொல்கிறத விட எனக்கு இப்போ லைட்டாக தொண்டை கட்டியிருக்கு, அது என்ன வாய்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது தெரில. ஆனால் கேர்ள்ஸ் வாய்ஸ் பேசியிருக்கிறேன்.
ஓகே,
கேர்ள்ஸ் வாய்ஸ் மாதிரி பேசணும்னா சத்தியமாக இப்போ வராது, வேணால் சும்மா ட்ரை பண்ணுறேன். ஹீ ஹாய்டா அப்படிம்பாங்க. அப்படி சொன்னாலே ஃபோனில் பேசும்போது அவங்களுக்கு அந்த ஆடியோ தெரியும், என்ன ஒரு ஏதோ பொண்ணு பேசுது அப்படின்றாங்க. ஏன்னா நிறைய டைம் என் ஃப்ரெண்டை ஃப்ராங்க் பண்ணியிருக்கிறேன். ஃபோன் எடுப்பான், ஏ ஹாய்டா அப்படிம்பேன், அம்மா வந்துட்டு அடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஃப்ராங்க் வீடியோ தான் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு வாய்ஸ் தான் அது.
ரொம்பவே ஃபன்னியாக இருந்துச்சு உங்களோட எக்ஸ்பிரஷன் பார்க்கும்போது. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு மனுஷன் வந்து திடீர்னு ஒரு கேமரா முன்னாடியே இல்லை இது முன்னாடியே பண்ணு அப்படின்னா கூச்சப்படுவான். அந்த கூச்சம் அப்படின்லாம் எதுவும் இல்லாமல் இங்கே சுற்றி இருக்க எங்களையுமே நீங்கள் சிரிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தால் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க ப்ரோ. நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் வந்து இன்னும் பெருசு பெருசாக கொண்டுட்டு போகணும், இன்னும் நிறைய நிறைய கொண்டுட்டு வரணும் அப்படின்றது அந்த கேர்ளிஷ் வாய்ஸ் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னடா நான் பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. அது நான் வந்து ஒரு ஃபோன் அட்டன் பண்ண அப்படி தான் பேசுவேன், அப்படி இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து இன்னும் ஃபேன்ஸ்க்கு வந்து நீங்கள் நிறைய பண்ணணும் அப்படின்றது எங்களோட எதிர்பார்ப்பு. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பெஸ்ட்டை என்னைக்கு நீங்கள் கொடுத்துட்டே இருங்க ப்ரோ. இப்போ வந்து பையனை மட்டும் வச்சு நிறைய கொஷின் நம்ம கேட்டாச்சு. இப்போ உங்கள் அம்மா வச்சு நாங்கள் நிறைய கொஷின் கேட்க போகிறோம். பாருங்க, பார்க்கலாம் ரெண்டு பேரும் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸில் சொல்கிறீங்களா இல்லை வந்து சேமாக சொல்கிறீங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காக எவ்வளோதான் லாக்டவுன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப சேஃபாக இங்கே வந்திருக்கோம்.
ஆ,
நீங்களும் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சேஃபாக இருங்க.
சேஃபாக தான் இருக்கு.
இப்போ வந்து உங்கள் பையன்கிட்ட வந்து நாங்கள் நிறைய கொஷின் கேட்டோமா. அந்த கொஷின் கேட்டால் அதுக்கு எல்லாத்துக்குமே அவர் நிறைய ஆன்சர் பண்ணியிருந்தாரு. இருந்தாலுமே வந்து பையன்கிட்ட என்னதான் கேட்டாலுமே நம்ம அம்மா கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டிருக்கோம். ஒரு சின்ன கொஷின் என்ன அப்படின்னா, உங்கள் பையனை பற்றி நீங்கள் சொல்ல வர போகிறது என்ன?
என் பையனை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது.
பரவாயில்ல, சொல்லுங்க. உங்களுக்கு எவ்வளவு சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்க.
சொல்லணும் சொன்னால் அழுதுருவேன் என் பையனை பற்றி சொல்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்.
அது உங்க எமோஷனல்
அவங்க அப்பா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்.
சொன்னாங்க எங்களுக்கு.
அவங்க அப்பா இல்லாதனால இவன் தான் எல்லாமே. நானும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது இப்போ இடையில உடம்பு சரியில்லாதனால நின்றுட்டேன். இப்போ அவனோட தான் எல்லாமே. ரொம்ப கஷ்டப்படுறான், என்னால் ரொம்ப கஷ்டப்படுறான்.
அப்படியெல்லாம் இல்லம்மா,
இதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு என் பையன்தான் உய் உயிர். அவன் எது கேட்டாலும் நான் வாங்கி கொடுத்துருவேன். என்னால் முடிஞ்சதை அவனுக்கோசரம் செய்வேன். உண்மைதான். இதுக்காக சொல்ல, என் பையனை விட வேறு யாரும் இல்லை. அவங்க அவங்க அப்பாவும் இல்லாததுனால ரொம்ப இதாக போயிட்டான்.
நீங்க அழாதீங்க அழாதீங்க. அப்பா இல்ல அப்படின்ற ஒரு குறைய வந்து உங்க பையன் என்னைக்குமே காமிக்க மாட்டாரு.
இல்லை, அப்பா வந்து ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்தார்.
இதுக்கப்புறம் நீங்க கவலையும் பட வேண்டாம். ம்
ஒரு ஃப்ரெண்டாக இருந்துட்டு விட்டுட்டு போகிறது அவன் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ அவனுக்கு நான் தைரியம் சொல்கிறதா இல்லை இவனுக்கு தான் எனக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு ராகுல் வந்திருக்கான்னா பரவாயில்ல, இன்னும் வரணும், நல்லா மேலும் மேலும் நல்லா வரணும். அவன் கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்கணும். எனக்கு அதுதான்.
கண்டிப்பாம்மா, எல்லாரும் அந்த சொல்ற பழமொழி ஒன்னே ஒண்ணுதான், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உங்க பையனுக்கு கண்டிப்பா அது கிடைக்கும். அவர் நினைச்ச மாதிரி அவரோட கனவு மாதிரி கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மாறும்னு நாங்க நம்புறோம். ஸோ நீங்களும் நம்புங்க கண்டிப்பா.
கண்டிப்பாக வாழ்க்கை மாறணும்.
ஓகேங்களா? கண்டிப்பா இந்த GEM TV மூலியமா வந்து உங்களோட வாழ்க்கை மாறுறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா உங்களோட ராகுல் டிக்கியோட வரலாறு அப்படின்றத இதுல நாங்க காமிச்சிருக்கோம். கண்டிப்பா அவரோட வாழ்க்கை மாறும்.
தேங்க்ஸ்ப்பா.
உங்க பையனுக்கு எப்பவும் நீங்க சப்போர்ட்டா இருங்க, அதுதான் எங்களோட இது.
எங்கள் பையனுக்கு நான் சப்போர்ட் பண்ண வேறு யாரும் இல்லை.
இன்னும் நீங்க ஆமா,
நான் ஏழு பேர்த்தோட ஒன்றா பிறந்தேன். யாரும் இல்லை சப்போர்ட்டுக்கு வந்து இது வரைக்கும் நான் இருக்கேன்னு யாரும் இல்லை, நான் மட்டும்தான். எனக்கு அவன் ஒன்றுன்னா ரெண்டு பேருமே யாராக எதுனா இதான். அக்கம் பக்கத்தில் கூட நாங்கள் யார்ட்டையும் எதுவுமே இது பண்ணிக்க மாட்டோம். எங்கள் முடிவு என்னவோ அதுதான். அவன் எங்கிட்ட என்ன கேட்காம எதுவும் செய்ய மாட்டான். அதே மாதிரி எந்த தப்பு பண்ணாலும் உடனே சொல்லக்கூடிய ஆள் அவன். அவனோட கேரக்டர் அதுதான். அதே மாதிரி ஒரு ஒரு தரையில் கால்படாத அளவுக்கு அவனை வளர்த்துனேன். இன்றைக்கி அவன் தரையில் கால் பட்டாதான் நான் சாப்பிட முடியுங்கிற சூழ்நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த மாதிரி வந்துட்டோம்.
அது என்ன பண்றதுமா, சூழ்நிலை காரணமாக எல்லாரும் மாறிதான் ஆகுறாங்க. ஸோ அதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா வந்து சீக்கிரமா அவரோட கனவு உங்களோட வாழ்க்கை எல்லாமே கண்டிப்பா திரும்பும். அந்த திருப்பம் வந்து சீக்கிரமாவே இருக்கும் உங்களுக்கு.
பழிக்கட்டும்ப்பா.
கண்டிப்பா படிக்குமா. நீங்க நாங்க ஆக்சுவலா இன்னைக்கு வந்த அன்னைக்கே நாங்க பார்த்தோம், உங்க பையன் கூட நீங்க எப்படி இருக்கீங்க, அவரு உங்க கூட எப்படி இருக்காரு, இங்க சுத்தி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க, நீங்க எந்த பிளேஸ்ல இருக்கீங்க அப்படின்றத எல்லாமே நாங்க நோட் பண்ணோம். கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு சுத்தி சுத்தி இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்டயுமே பேசாம தனியா இருந்து தான் பையன் அம்மா அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சீக்கிரமாவே வந்து உங்களோட சு இந்த உறவினர்கள் எல்லாமே அதிகமாகணும்னு எங்களோட ஒரு வாழ்த்துக்கள். நாங்க எல்லாரும் இருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்க.
தேங்க்யூப்பா.
உங்களுக்கு உறவினர்கள் இல்லைன்னு நீங்க என்னைக்குமே கவலைப்படாதீங்க. இங்க பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்களோட உறவினர்கள் தான். ஏன்னா உங்க உங்க வீட்டு பையனை நீங்க எப்படி ராகுல நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் எல்லார் வீட்டோட பையனும் நாங்க ராகுல நினைக்கிறோம்.
Thank you.
ஓகேவாம்மா? சரி, ரொம்ப நன்றிம்மா.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
எங்களுக்காக இன்னைக்கு வந்து நாங்க எவ்வளவுதான் கொஸ்டின் கேட்டாலும் அதெல்லாம் சலிச்சிக்காம சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்களுக்காக நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thanks.
ரொம்ப தேங்க்ஸ்மா. கண்டிப்பா வருவோம்மா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்க வருவோம்.
இந்த கொரோனா சமயத்தில் வாங்க.
நாங்க மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பேர் உங்க ராகுல் உங்க பையனை தேடி வருவாங்க.
ராகுல் ப்ரோ, ஆல்மோஸ்ட் இன்னைக்கு டேயோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு ராகுலோட வாழ்க்கை இப்படியெல்லாம் இருந்திருக்கா அப்படின்ற அளவுக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த திறமை வந்து இன்னும் நீங்கள் அதிகப்படுத்திட்டு இருக்கணுன்றது எங்களோட ஆசை. ஏன்னா வந்து உங்களோட ஃபேன்ஸோட ஆசையும் அதுதான் அவங்க எதிர்பார்க்கறது. ஸோ இன்னையோட டே வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்பவே சூப்பராக போச்சு. ஏன்னா எனக்கொசரம் நீங்கள் இவ்வளோ ட்ராவலில் அந்த லாக்டவுனில் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய thanks. And thanks to Gem T V. அப்புறம் ஒரு story சொல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, ராகுல் டிக்கினா யார் அப்படின்னு ஒரு சான்ஸ் கொடுத்த இந்த ஜெம் டிவிக்கும் அண்டு இவ்வளோ தூரம் தேடி வந்த கேமராஸ் அண்ட் கோக்கி அவங்களுக்கும் ரொம்ப thanks.
ரொம்ப thanks.
Keep வாட்சிங் அண்டு நான் உங்களை கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணுவேன். பார்க்கலாம். பாய்.
பாய்.